கைது செய்யப்பட்டுள்ள police fukrudeen, bilal malik உள்ளிட்ட தீவிரவாதிகளிடம் விசாரணை நடத்துவதற்கான தேசிய புலனாய்வு அமைப்பினர் தமிழகம் வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. chennai யில் கடந்த வெள்ளிக்கிழமை police police Fakhruddin C B C I D சிறப்பு புலனாய்வு பிரிவு போலீசார் கைது செய்தனர். அவர் அளித்த தகவலை அடுத்து ஆந்திர மாநிலம் புத்தூரில் தலைமறைவாக இருந்த bilal malik, பன்னா இஸ்மாயில் ஆகிய இரண்டு தீவிரவாதிகளையும் பனிரெண்டு மணி நேர போராட்டத்திற்கு பின்னர் போலீசார் கைது செய்தனர். கடந்த மூன்று நாட்களாக போலீஸ் காவலில் வைத்து விசாரிக்கப்பட்ட போலீஸ் பக்ருதீனிடமிருந்து வழக்கு தொடர்பான புதிய தகவல்கள் கிடைத்துள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த ஏப்ரல் மாதம் பெங்களூரு மல்லேஸ்வரத்தில் பாஜக அலுவலகம் அருகே நடந்த குண்டுவெடிப்பு வழக்கு தொடர்பாக கர்நாடகா தீவிரவாத தடுப்பு பிரிவு போலீசார் விசாரணை நடத்தினர். அவர்களிடம் அந்த குண்டுவெடிப்பை தாங்களே நிகழ்த்தியதாக போலீஸ் பக்ருதீன் ஒப்புக்கொண்டதாக தெரிகிறது. இந்நிலையில் ஹைதராபாத், டெல்லி, மும்பை உள்ளிட்ட முக்கியமான நகரங்களில் நடைபெற்ற குண்டுவெடிப்பு சம்பவங்களுக்கும் கைது செய்யப்பட்டுள்ள தீவிரவாதிகளுக்கும் இடையே உள்ள தொடர்பு குறித்து விசாரிக்க முடிவெடுக்கப்பட்டுள்ளது. அந்த விசாரணைக்காக ஓரிரு நாட்களில் தேசிய புலனாய்வு அமைப்பினர் chennai வர இருப்பதாக காவல்துறை வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன.